டாக்குமெண்ட்ரி அண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஒன் ஆஃப் the காம்படிஷனில் போச்சு. அண்ட் அதர் அப்படியே போச்சு. நான் சில ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணால் நிறைய பேர்கிட்ட வந்து அசிஸ்டன்ஸாக ட்ரை பண்ணணும்னு நிறைய முயற்சிகள் எடுத்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ண காரணத்தினால அப்பா இதுக்கு போதும், கல்யாணம் ஆச்சு, இனிமேல் இந்த பக்கம் திரும்ப அப்படின்னும் போது ஸோ ஃபேமிலியோட இதுவை பார்க்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ பட் பேஷன் விடலை, சினிமாவோட பேஷன் விடலை. சிறு வயதிலேருந்தே அந்த ஒரு 13 வயசுலேருந்தே இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிற பழக்கம் வந்து அதிகமாக இருந்ததுனால அப்போ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போக முடியாது. ஸ்கூலில் லீவ் விட்டாங்கன்னா சண்டே வேணால் கிளம்பி போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ சினிமா மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது. சினிமாவை நேசிக்க ஆரம்பித்தது எல்லாமே அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு வச்சுங்க. பட் சினிமா எது அப்படின்றது உடஞ்ச இடம் நான் இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது என்னோட குருநாதர் ராஜன் சர்மா வந்து நான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த சினிமா வந்து சினிமா இல்லை, சினிமான்றது வேற அப்படின்ற போது பல உலக திரைப்படங்களை திரையிட காட்டும் போது நான் நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டேன். நிறைய மாஸ்டர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். மிக முக்கியமாக அக்கிரா கொரோசோவா. ஸோ அவர் எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தார். மிக முக்கியமாக எனக்கு பர்சனலாக வந்து ஆல்ஃபிரட் இச்சுகாக் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தார். ஸோ சினிமா மீது மிகப்பெரிய ஒரு பற்று உண்டானது வந்து அந்த மாஸ்டர்ஸ் படங்கள் பார்த்து தான். பிறகு 2015 வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உலக சினிமா பார்க்க ஆரம்பிச்சேன் அப்பத்துலேருந்தே. ஸோ உலக சினிமா பார்க்கறது வந்து எங்கேயுமே மிஸ் பண்ணது கிடையாது. அது இப்போ ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தேன். 2015 என்ன பண்ணேன்னா, நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஏன் உலக சினிமாவை பற்றி பேசக்கூடாது, இன்ட்ரடியூஸ் தான், ரிவ்யூன்ற நாங்கள் போட்டுக்கிறேன், பட் ரிவ்யூவில் அந்த அளவுக்குலாம் சொல்ல முடியாது, பட் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு 2015 அதை பண்ண ஆரம்பித்தேன். வேற பேசிக்கிட்டே இருக்கோம், யாராவது போய் சேருதா அப்படின்ற உணர்வு ஏற்பட்டதால் 2016 எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் கிளப் ஆரம்பிச்சு, எங்கள் திருநின்ற ஊர் ஆவடி தாண்டி. ஸோ அங்கே வந்து நம்ம வந்து திரையிட்டு காட்டுவோம் படங்கள் அப்படின்னு முடிவு பண்ணி திரையிட்டு படங்கள் காட்ட ஆரம்பிச்சு அதில் கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. பட் ஸ்டில் அவங்க பிலீவ் பண்ணாங்க, இவங்ககிட்ட ஏதோ ரசனை இருக்குதுன்னு சொல்லிட்டு இது அப்படின்னு அப்படியே ஸ்டில் கண்டினியூ பண்ணுறாங்க. ஒரு 6 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த விருது எப்படி தொடங்குச்சு அப்படின்னா கோபம் ஒன்றும் இல்லைங்க. 2018ஆம் வருடம் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து ஆஸ்கர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது யாரையாவது பாராட்ட ரொம்ப பிடிக்கும். சினிமா சம்பந்தமா யாராவது பாராட்ட ரொம்ப பிடிக்கும். நம்ம ஆஸ்கர் நம்ம மனசுல ரொம்ப அதிகமா இது பண்ணி வச்சதுனால நான் எப்பவுமே அதை விரும்பி பார்ப்பேன். ஸோ அந்த வகையில வந்து நிறைய விருது வழங்கும் விழாவாக பார்க்குறேன், தமிழ்ல பார்ப்பேன். ஸோ அதுல ஒரு விருது வழங்கும் விழாவை நான் பார்த்தேன் 2018 டேட்டோட ஞாபகம் இருக்கு, 21 டிசம்பர் 11 மணிக்கு நைட். அதை பார்த்துட்டு வந்த கோபம், ஏன்னா அப்படி ஒரு கேட்டகரின்னு ஒன்று இருக்கான்றது எனக்கு புதுசாக இருந்தது. சோசியலி ரெலவெண்ட் ஃபிலிம் மேக்கர்னு சொல்றாங்க, சோசியலி ரெலவெண்ட் டேரக்டர்ன்றாங்க, சோசியலி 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 ஒரு 5 சோசியலி அவார்டு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் இயக்குனர், சிறந்த இயக்குனர்ன்றதுக்கான விருது அங்கே போல, சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருது அங்கே போல, மிக முக்கியமா டெக்னீஷியன்ஸை பிரிக்காம ஏதோ தானோ அந்த விருது இருந்தது, அந்த கோபம் ரொம்ப அதிகமா இருந்தது. சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. பட் அந்த கோவத்துல ஏதாவது காமிக்கணும்னு நானே என்ன பண்ணேன், நைட்டு உட்காந்து நாமினேஷன்ஸ் எழுதினேன். ஏன்னா எனக்கு நாமினேஷன்ஸ்க்கு நான் ஃபைனலாக வரேன், ஏன் அந்த நாமினேஷன்ஸ் வச்சிருக்கோன்னு சொல்லி, ஏன்னா ஆஸ்கர் தான் என்னோட ஊன்றுகோல். ஸோ நானே படங்கள் தினமும் பார்க்குறாள்ன்றதுனால நானே நைட்டு உட்காந்து இவங்களா நாமினி இவங்களா நாமினின்னு போட்டு இஷ்டத்துக்கு எழுதிட்டேன். சரி எழுதியாச்சு, இது எங்கே கொண்டு போய் சேர்க்கறது, யார் பண்ண போறாங்க அப்படின்னும் போது என்னோட அப்பாவை தான் சொல்லணும், சிந்தை ஜெயராமன் தலைவர். அவர்கிட்ட நான் சொன்னேன், சரி என்ன தோணுதோ பண்ணுப்பா அப்படின்னாரு. இல்லப்பா நான் எனக்கு யாரையுமே தெரியாது, யாரு கான்டாக்டே என்கிட்ட கிடையாது, அதனால நான் பண்ண போறது ஒன்னே ஒண்ணுதான், ட்விட்டர்ல ஈஸியா டேக் பண்ணலாம்னு சொன்னாங்க, அதனால நான் என்ன பண்றேன் டேக் பண்ணி விட்டுறேன்ப்பா எல்லாரையும் அப்படின்னு. சரி ஏதோ பண்ணுப்பா அப்படின்னுட்டாரு. ஓகே இப்ப யார் இதை பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. முடிவு எடுத்த உடனே என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திடீர்னு என்னோட நண்பர் பாலான்னு இருக்காரு. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு பேசிக்கலி ஆக்டிவிஸ்ட் டூ. அவர்கிட்ட நான் பேசினேன், பாலா அது மாதிரி பண்ண போறேன் அப்படின்னு. ஓகே வினோத் பண்ணுங்க, எப்படி பண்ண போறீங்க? இல்லை பாலா நானும் அப்பா சேர்ந்து தான் பண்ண போறோம். இல்லை வினோத் நீங்களே நடத்தி நீங்களே பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆயிடும் வினோத் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இதை பாருப்பா நான் ட்விட்டர்ல தான் டேக் பண்ண போறேன், இதுக்கு வேற என்ன ஆளெல்லாம் கூப்பிட்டு ஜூரி மெம்பர்ஸா வைக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னாரு, நீ ட்விட்டர்ல டேக் பண்றியோ எதுவோ, நீ வருஷம் வருஷம் இதை பண்ணுவியான்னு கேட்டார். நான் பண்ணுவேன் அப்படின்னு. எதுவா இருந்தாலும் ஒரு காலகட்டத்துல இது வெளில தெரிஞ்சிடும், தெரியும் போது நீங்க பண்ணீங்கன்னா அது பிரச்சனையா பேசப்படும், நீங்க ஒரு ஜூரி மெம்பரை ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்ன நண்பர் பாலா தான். என்னடா இந்த மனுஷன் ஜூரி மெம்பரை ஃபார்ம் பண்ண சொன்னா நமக்கு எங்க ஜூரியை தெரியும் அப்படின்னும் போது, எனக்கு சினிமாவை சினிமாவாகவே, அதாவது கலையை கலையாகவே நேசிக்கிறவங்க கிட்ட இதை கொண்டு போய் சேர்த்தா எப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் பேசினேன். அவங்க என்கிட்ட சொன்னது மூணே மூணு தான் எழுதி வச்சிருக்கேன். மிக முக்கியமா சொல்லணும்னா, முதல் கண்டிஷன், எங்களுக்கு முழு சுதந்திரம் வேண்டும். We need a full freedom. Number 2, இது வணிகமாக மாறக்கூடாது. ஆன் காஸ்ட், இது எந்த இடத்துலையும் பிஸ்னஸாக மாறக்கூடாது. நம்பர் 3, மிகவும் முக்கியம், நாங்கள் யார் என்பதை வெளிப்படுத்தக்கூடாது. இதுதான் அவங்க எங்களுக்கு வச்ச கண்டிஷன். எனக்கு அது பெருசாக தெரியல சார், எனக்கு கலைஞர்கள் வந்து நம்ம வந்து கௌரவிக்கணும் சார், இதுதான் என்னோட இது, நம்ம இப்படி தான் போறோம்னு கௌரவிக்கணும்னு சொல்றதை விட ட்விட்டர்ல தான் போட போறோம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அவார்டு வரைக்கும் கன்ஃபார்ம், இந்த அவார்டெல்லாம் கன்ஃபர்மேஷனே ஆகல, ட்விட்டர்ல நாங்க போட போறதுக்கு இவ்வளவு நடக்குதாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ஓகே ஃபார்ம் பண்ணியாச்சு, இது பண்ணியாச்சு. அன்பார்ச்சுனேட்டா ஃபார்ச்சுனேட் என் நண்பர் சரவணன், சவுண்ட் டிசைனர் இருக்காரு, சரவணன் இருப்பாரு. சரவணன் மிக முக்கியமானவர். வந்து பாத்தீங்கன்னா அவரு என் கான்டாக்ட்ல இருந்ததை நான் மறந்துட்டேன். நான் வந்து அந்த ஸ்டேட்டஸ் வச்சதை பார்த்துட்டு இது யார் யா பண்றா, நாங்க தேடிட்டு இருக்கிறோம் இங்க அப்படின்ற மாதிரி அவரு தான் கேட்டாரு. இப்ப நாங்க தான்ப்பா பண்றோம், நம்ம ரொம்ப சிரிச்சாரு. அப்புறம் நம்ம எப்படி வினோத் பண்றீங்க, என்ன பண்றீங்க, நான் இந்த மாதிரி விஷயங்களை சொன்னேன். அப்போ இல்ல வினோத், நீங்க ட்விட்டர்ல மட்டும் டேக், ஏன்னா நீங்க இந்த அளவுக்கு ஒரு ஜூரியை ஃபார்ம் பண்ணிட்டீங்க, நீங்க ட்விட்டர்ல மட்டும் டேக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த கலைஞன் பார்த்து அதோட போயிடுவான். அது வந்து பண்ணக்கூடாது வினோத். உங்களால முடிஞ்ச, இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்றேன், உங்களால முடிஞ்ச ஒரு மெமண்டோ மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாருங்க. அது எடுங்க, ஒரே ஒரு அவார்டு எடுங்க.
சார் உண்மையை சொல்லணும்னா அன்னைக்கு அவர் சொன்ன அந்த மெமெண்டோ தான் இன்னைக்கு அவார்டா மாறி இருக்குங்க. சார் ப்ளீஸ் கை தட்டுங்க. மெமெண்டோ தான் சொல்ல சொன்னார், நான் அதை விருதா மாத்திட்டேன். Thank you, வச்சிருங்க. ஸோ அப்படின்னு அவரு சொல்லும் போது சரி நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்தது. நம்பர்ஸ்லாம் தெரியாது, நீங்க நம்ப மாட்டீங்க. சோசியல் மீடியா தான் மிகப்பெரிய பாலமா அமைஞ்சது. நான் நிறைய பேர்கிட்ட வந்து எல்லாமே ட்விட்டர்லையும் வந்து நிறைய பேருக்கு நான் மெசேஜ் போட்டேன். Sir so and so Ratsasan team San Lokesh சாருக்கு மெசேஜ் போட்டேன். அவர் தான் மொத்தமா எங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்தார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படிதான் நாங்கள் பிடிச்சோம். இதுல மிக முக்கிய பில்லரா எனக்கு செயல்படுத்த GM Sundar சாரை நான் சொல்லணும். இருக்கார் சார் வந்து பாலாஜி சார் நம்பர் கொடுத்தாரு. அப்ப வந்து கிளாப் தட்டு நிஜமா அது பெரிய விஷயம். ஒரு நடிகை வந்து அவர் எதுலுமே நாமினேட் ஆகலங்க, அது ரொம்ப முக்கியம். சார் நம்பர் கேட்டேன், சார் பாலாஜி சார் நம்பர் வேணும் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் அப்ப கொடுத்தாரு. கொடுத்த உடனே வேற நாங்க என்ன பண்ணோம்னா சாருக்கு ஃபோன் பண்ணி அவரை நாமினேட் ஆகல, அவருக்கு ஃபோன் பண்ணி 96 நம்பர் வேணும் சார் கேட்டு அதையும் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இப்படி தொடர்புகள் இப்படிதான் இருந்தது. இப்படிதான் எங்களோட தொடர்புகளை நாங்கள் ஒரு ஒரு வருடமும் நான் நீட்டிக்கிட்டே வந்தோம். இதுல மிக முக்கியமா நான் சொல்லணும்னா இந்த கைப் விருதோடைய மிக பெரும் பலம் நான் மாத்தட்டி சொல்லுவேன், sound designers and sound mixers. Please கை தட்டுங்க, ஏன்றதை நான் சொல்றேன். இன்னைக்கு நான் எல்லாரையும் எல்லா இயக்குனரையும் நான் ரீச் பண்றேன் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அவங்க தான். நான் முதல்ல நம்பர் அவங்க கிட்ட தான் கேட்பேன், சார் இந்த மாதிரி நம்பர் வேணும் சார். ஓகே வினோத். இதுல மிகப்பெரிய எல்லா பேரையும் சொல்ல மிக முக்கியமா எனக்கு வந்து Hariharan sir, Sachin Sudhakaran sir, Suren sir, Azhagiya Koothan sir, இவங்க 4 பேர் வந்து எங்க மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்கிறது அன்னைக்கு தான் புரிஞ்சுது. ஸோ இது பெரிய விஷயம். ஏன்னா நாங்க பண்ண தப்பு அப்படி சவுண்ட்ல எனக்கு வருது, சவுண்ட்ல ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியல எப்படி போகணுன்றது, சில தவறுகள் இருந்தது. ஆஃப்டர் that Arun Seenu sir வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. நீங்க வந்து இவ்வளவு குழம்பு வேணாம், என் சரவணன் ஃப்ரெண்டு ஐடியா கொடுத்துட்டாரு இதுதானே, இருந்தாலும் நம்ம ஒரு இது கிளான்ஸ் போவோம்னு சொல்லிட்டு விஜய் ரத்னம் சாரை மீட் பண்ணேன். நிஜமா அவரும் இது வரைக்கும் நாமினேட் ஆனதே இல்லை எந்த ஒரு இந்த விருதுக்கு. பேசினேன் sir, Arun Seenu sir number கொடுத்துக்கிட்ட பேசணும். 1.5 மணி நேரம் கிளாஸ் எடுத்தாரு. இதுதான் சவுண்ட் வினோத், இது இப்படிதான் பார்க்கணும் அப்படின்னாரு. இது மாதிரி 2 பிரிவுகள் இருக்கு அப்படின்னாரு. சார் 2 பிரிவுக்கே நான் போயிடுறேன் sir. Okay Vinod, super Vinod சொல்லி அனுப்பிச்சாரு. That is not simple thing. அதாவது விருதுக்கு பரிந்துரைக்கணும்ன்ற அவசியம் இல்லை, அங்க எதுவுமே இல்லை. ஒருத்தன் ஏதோ கத்துக்கணும் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறான், சொன்னா வான்னு சொல்லி கூப்பிட்டு 1.5 மணி நேரம் அதை பத்தி ஒருத்தர் சொல்றாருன்னா யாருன்னே தெரியாதவர்கிட்ட அவருக்கு அந்த ஒர்க்கு மேல எந்த அளவுக்கு பேஷன் இருந்திருக்கணும். அவரை டெஃபினட்டா நான் நினைச்சு பாக்குறேன். அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அது பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா இது வரைக்கும் அவர் நாமினேட் ஆனது இல்லை கைப் அவார்ட்ல. அண்ட் then இந்த கைப் அவார்டு எப்படி இது வந்து நீங்க பண்றீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. நான் எல்லாருக்குமே வந்து மெசேஜ் பண்ணியிருக்கேன், பட் ஸ்டில் நான் நினைவூட்டுறேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கெய்பை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அளவுகோல்களை நாங்கள் சொல்லிடுறோம். அளவுகோல் எப்படி, கிரைட்டீரியா ஃபார் கைப் அவார்ட்ஸ் என்ன நான் படிச்சிடுறேன். திரைப்படம் என்பது ஒரு இயக்குனர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் ஒரு ஊடகம் உள்ளடக்கமே.
அதன் உயிரோட்டம் ஒரு படத்தின் கருத்திற்கு எத்தனை தூரம் பட இயக்குனரும் அவரது குழுவினரும் உண்மையாக உள்ளனர் என்பதை முதன்மை காரணியாக கொண்டே எங்கள் தேர்வுக்குழு விருதுகளுக்கான படங்களை பரிந்துரைக்கின்றது. விருதுகளை பெற தகுதியுள்ள படங்களை தேர்வுக்குழு பரிந்துரைத்த பின் பல்வேறு விருதுகளையும் முடிவு செய்வதில் நடுவர் குழுவிற்கு முழு சுதந்திரம் உள்ளது. ஒருவேளை கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் இறுதி முடிவை தலைமை நடுவர் எடுப்பார். இது முக்கியமான விஷயம், நான் படிக்க போறது ஃபைனல். மனிதன் ஒரு சமூக விலங்கு. அவனது அனைத்து செயல்பாடுகளிலும் அரசியல் உள்ளது. நாங்களும் அப்படியே. உள்ளார்ந்த பார்வையே நாங்கள் கடைபிடிக்கும் அரசியல் என்பதை பெருமையுடன் அறிவித்துக் கொள்கிறோம். உள்ளார்ந்த பார்வைகள் வேறுபடுகின்றன என்பதும் உண்மை. அதாவது பெர்செப்ஷன், இன்டர்பிரேஷன், இதுதான் எங்களோட அரசியல். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி ஒரு புரிதல் இருக்கும் ஒரு படத்தை அணுகும் போது. ஸோ அதன் அடிப்படையில தான் இது பண்றோம். நெக்ஸ்ட், நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து பல கேள்விகள் எடுத்தாங்க. நாமினேஷன் ஏன், நாமினேஷன் ஏன், நேராக அவார்டு கொடுத்துடலாமா, அது என்னங்க நாமினேஷன், என்ன சும்மா ஒரு 5 பேரை போட்டுருவீங்க. எனக்கு உண்மையா இதெல்லாம் பேசுனாங்க, அதை தான் இப்ப நான் பேசுறேன். 5 பேரை போட்டுருவீங்க, அப்புறம் வந்து நீங்க வந்து விருது கொடுக்க என்ன நியாயம் இருக்குன்னு கேக்குறாங்க. பரிந்துரை இல்லாம ஒரு விருதுன்றது உப்புக்கு சப்பு இல்லாததுன்றது என்னோட உணர்வு. ஏன் ஏன் அப்படின்ற கேள்வி எல்லார் கலைஞன்கிட்டையும் எழலாம். ஆமாம், ஒரு வருடத்திற்கு எத்தனை திரைப்படங்கள் வருகிறது என்பதை நீங்க யோசிச்சு பாருங்க. அதுல ஒரு 5 பேர், மறுபடியும் சொல்றேன், ஒரு best editing, best cinematography, best production டிசைன்னா அந்த 5 பேருமே அந்த சிறந்த ப்ரொடக்ஷன் டிசைன் பண்ணிருக்காங்கன்றது தான் உண்மை. சிறந்த எடிட்டிங், அதாவது அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், எங்களோட பாயிண்ட் இல்ல, எங்களோட அளவுகோலின் மூலமாக நாங்க எடுத்துக்கிட்ட அளவுகோலின் மூலம் நாங்க இவங்களை செலக்ட் பண்றோம். இந்த 5 பேரும் சிறந்தவங்க தான், அதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இல்ல ஒருத்தருக்கு தான் விருது போக போகுது. ஆனால் பரிந்துரையில இவங்க 5 பேரும் இருக்கும்போது அந்த பரிந்துரையை அவங்க பார்க்கும் போது அவங்க கலைஞனுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணணும், 5 பேருமே நமக்கு டஃப் தான், இதுல ஏதோ நம்ம டஃப் கொடுப்பாங்க, இதுல வந்து இது இல்லைன்ற ஒரு உணர்வு ஏற்படணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உப்புக்கு சப்பா ஒரு 10 பேர் 15 பேர் நாமினேஷன் போட்டுக்கிறோம் அப்படிலாம் கிடையாதுங்க. 5 பேரை தவிர்த்து நாங்க யாரையும் நாமினி பண்ண மாட்டோங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். படங்கள் மட்டும்தான் ரைஸ் ஆச்சே தவிர நாமினேஷன்ல இது கிடையாது. நீங்க மறுபடியும் சொல்றேன், பரிந்துரை நம்ம எல்லாருக்குமே பேசுவோம். ஆஸ்கர் விருது மிக சிறந்த விருது, அதுக்கு நாமினேட் ஆனா எல்லாரும் கை தட்டுவோம். ஆனா அதுவே நம்ம நாமினேஷன் தனியா சொன்னா யாரும் கை தட்ட மாட்டோம், விரும்ப மாட்டோம். ஏன்? ஆஸ்கருக்கு நான் மறுபடியும் சொல்றேன், நாமினேஷன் என்றது மிகப்பெரிய விஷயம். நீங்க நினைக்கிற மாதிரி அது சின்ன விஷயமே கிடையாது. மிக முக்கியமா பாத்தீங்கன்னா ஆஸ்கர், அதாவது அமெரிக்கால கொடுக்கப்படுற ஆஸ்கர் விருது, அண்ட் பிரான்ஸ்ல கொடுக்கப்படுற சீசர் விருது, அண்ட் இத்தாலியில கொடுக்கப்படுற டேவிட் டி டொனாட்டிலோ போன்ற விருதுகள் அனைத்தும் பரிந்துரையின் மூலமாகவே கொடுக்கப்படுகின்றன. அங்க இருக்கிற எந்த கலைஞனும் கோச்சிக்கிறது கிடையாது. ஏன்னா பரிந்துரைன்றது மிகப்பெரியது அவனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உண்மையாவே நான் நிறைய இடங்களை பேசும்போது சில பேர் இப்படி பண்ணாங்க, சில பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, yes there is the thing is this அப்படின்றது. இப்ப இதுல வந்து நாங்க கிளியரா ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லிடுறேன். பரிந்துரை குழு 2 குழுங்க எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒன்னு பரிந்துரை குழு, இன்னொன்னு நடுவர் குழு. பரிந்துரை குழுல இருக்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி 10 பேர் கிடையாது, 2 பேர். நடுவர் குழுல 3 பேர். ஃபர்ஸ்ட் பரிந்துரை குழுவை பத்தி பேசிடுறேன்.
பரிந்துரையில் திரைப்படங்களை உள்ளடக்கிய பிறகு விருது, நான் சொல்லிட்டேன், ஓகே இது வந்துடுறேன். பரிந்துரை குழு ஓர் ஆண்டில் ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31 வரைக்குமான திரைப்படங்களை வருடத்தின் தொடக்கத்திலேயே திரையில் பார்க்க தொடங்குவர். அப்போதே நம் கை விருதுக்கு தகுதியுள்ள படங்களை பரிந்துரை குழு தேர்வு செய்வார்கள். தேர்வு செய்ய மீன்ஸ் இதெல்லாம் வரலான்ற வாய்ப்பு இருக்கனால அவங்க நோட் பண்ணிடுவாங்க, இந்த படத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட், பரிந்துரையில் உள்ள திரைப்படங்களை மீண்டும், அதை நான் நோட் பண்ணி வச்சாங்க இல்லையா, இதெல்லாம் கண்டிப்பா வரணும்னு மறுபடியும் மறுபடியும் நீங்க ஓடிடில போய் பார்ப்பாங்க. பரிந்துரையில் உள்ள திரைப்படங்களை மீண்டும் திரையிட்டு எந்தெந்த திரைப்படம் எந்தெந்த பரிந்துரையில் இடம் பெறலாம் என்பதை முடிவெடுத்து அதை என்னிடம் ஒப்படைப்பேன். என்கிட்ட கொடுப்பாங்க. நெக்ஸ்ட், நான் அதை நடுவர் குழுவிடம் ஒப்படைப்பேன். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பரிந்துரை குழுவின் உறுப்பினர்கள் யார் என்பது பற்றி நடுவர் குழுவுக்கு தெரியாது. இவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு தான் அவங்க வந்து ஜட்மெண்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட், பரிந்துரைக்கு உட்படுத்தப்படாத படம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அதை வந்து உப்பில்லாத இதுன்ற மாதிரி. நெக்ஸ்ட், சரி, இப்போ நடுவர் குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு மேட்டர் இங்க இருக்கு இல்லைங்களா. நடுவர் குழு பொறுத்த வரைக்கும் அவங்கள படம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மிக முக்கியமா நடுவருக்கு மட்டும் ஒரு விஷயம் நாங்க வச்சிருக்கோம். அவருக்கு என்னன்னா, அவருக்கு வந்து என்னென்ன கேட்டகரிஸ்ன்றது தெரியும், ஆனா எந்த கேட்டகரிஸ்ல என்ன படம் இருக்குன்றது அவருக்கு தெரியாது. அந்த 22 கேட்டகரிக்கும் அவர் அந்த படத்தை பார்க்கணும். Because that is a test for him அப்படின்னு நான் இது தனியா நான் வச்சது. அதுக்காக நாங்க அப்படிதான் வச்சிருந்தோம். ஸோ அந்த படங்களை பார்த்த பிறகு நடுவர் குழு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல 3 மணி நேரம் அதிகபட்சம் உட்காந்து நாங்க முடிவு எடுத்துருவாங்க. ஸோ the thing is, இதுதான் எங்களோட இதுங்க. நாங்க மறுபடியும் சொல்றோம், பரிந்துரையை விட்டு என்னைக்குமே நாங்க கீழே இறங்க மாட்டோன்றது நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். ஸோ இப்படிதான் கை விருதோட இது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது. மிக பக்கபலமா இருந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா பல பேர், நான் நிறைய பேர் இங்க வரல, பட் பல பேர் வந்து நல்லா பண்ணுங்க வினோத் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க அனைத்திற்கும் இந்த இடத்துல நான் வந்து மிக பெரும் நன்றி.
It's a great honor and pleasure to be among the most creative minds of Chennai. இது வந்து திரைப்படம் வந்து நம்ம எல்லாரும் ரத்தத்துலேயும் ஊர்னது. ஏன்னா நம்ம மூளையில் 70% வந்து காட்சி தான் கவனிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்தையும் அதுதான் உருவாக்க போகுது. ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தோம் pen is mightier than sword அப்படின்ட்டு. இப்போது camera is mightier than pen. ஏன்னா காட்சி ஊடகம் மூலம் தான் நம்ம மக்கள்கிட்ட கருத்தை சொல்ல போகிறோம். அதனால் அந்த கலைஞர்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
2019 அவரோட மஸ்கூட்டியா பிலாசபி படத்தை மூவில பார்க்காம விட்டாங்க. 2021 தான் அது சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஸ்க்ரீன் பண்ணும்போது பார்க்கப்பட்டு, என்ன நான் கேட்டேன், என்ன ஏன் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி, ஐயோ இல்லையா. ஏன்னா ஓடிடி பூம் வந்து 2020 தான் ஆச்சு. ஈவன் இக்லூ போன்ற படங்களும் சிகை போன்ற படங்களும் பார்த்தாங்க, அண்ட் களவு போன்ற படங்களையும் பார்த்தாங்க. மூவியை விட்டுட்டாங்க எங்க ஆளு. ஸோ அதனால அந்த வகையில எங்க குழு சார்பாக முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறவங்க கிட்ட வந்து ஸோ டெஃபினட்டா ஒரு சில வார்த்தைகள் சார் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much CAIB Awards இந்த கௌரவத்தை தந்ததுக்கு. என்ன தலைக்கூத்தல் படம், மஸ்கிட்டோ, ஃபிலாசபி, லென்ஸ் அதெல்லாம் திருப்பியும் எல்லாரையும் ஞாபகப்படுத்துறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேன். அண்ட் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒரு award, and I wish this award grows even more and in future இது ஒரு பெரிய ஒரு அவார்டாக ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக இது மாறணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக
அவர் சொன்ன மாதிரி இதான் முதல் வருடம். அடுத்தடுத்த வருடங்களை தொடர்ந்து ஓகே.
சார், இது 6வது வருடம், மேடையில் முதல் வருடம், இது 6வது வருடம்.
இப்போ ஃபிசிக்கலாக ஓகே, இதான் முதல் வருடம் ஃபிசிக்கலாக. ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும்னு எங்கள் சார்பாகவும் இது பண்ணிக்கிறோம். நன்றி.
பார்க்கிங் பட இயக்குனர் திரு ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு அழைக்கிறேன்.
எல்லாரும் ஒரு மாதமாக பயங்கரமாக ஃபாலோ பண்ணி நிறைய ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ ரொம்ப ஃபாலோ பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே வந்திருக்காரு. அண்டு அவங்க சார் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து இது வந்து இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இன்னும் பெரிய லார்ஜர் தன் ஆடியன்ஸோட போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ரொம்ப நன்றி.
சின்ன லெவலில் வந்து ஒரு ட்விட்டர் மூலியமாக தான் நினைக்கிறேன், ஒரு சமூக வலைத்தளம் மூலியமாக இவங்க இந்த அவார்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்த லெவல், நெக்ஸ்ட் லெவல் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. வாழ்த்துக்கள் முதல்ல.
Thank you sir.
அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதை விட பெருசாக நீங்கள் ஆவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு வந்து நான் thank you சொல்லணும்னா ஃபஸ்ட்டு டேரக்டருக்கு அஸ்வின், அந்த மடோன் அஸ்வின் வந்து அவருக்கு தான் வந்து thanks சொல்லணும். அந்த கான்செப்ட் க்ரியேட் பண்ணது அவர் தான். ஸோ அவருக்கு முதல்ல thanks. அதுக்கப்புறம் வந்து ஆப்வியஸ்லி வந்து நாம் நினச்சிருவோம், எடுப்போம், பட் அதுக்கு பெர்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா, கரெக்டான ஹீரோ கிடைக்கணும். அப்புறம் சிவகார்த்திகேயன் பிரதர், அவருக்கும் என்னுடைய thank you, thanks, நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம பண்ணும்போது இது பெருசாக பண்ணணும் அப்படின்ற ஒரு செலவு பண்ணுறது எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுற அவர் தானே, ப்ரொடியூசர் அருண் விஸ்வா பிரதர், அவருக்கும் நான் thanks சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து கேமராமேன் வித்யுத் எல்லாருக்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். இது எல்லாருக்கும் தான். Thank you so much. God bless.
Thank you sir. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாவில் கலந்துக்கிறது மிக்க மகிழ்ச்சி. அயோத்தி ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 1 இயர் தாண்டிடுச்சு. இப்போவும் கூட ஏதோ ஒரு அவார்டு எங்கேயாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ படம் எடுக்கும்போது நாங்கள் அதை எதிர்பார்த்துலாம் பண்ணல. பிரீத்தி இருக்காங்க தெரியும், எப்படியாவது இந்த எமோஷ்னல் ஒர்க் அவுட் பண்ணிடணும், சின்சியராக பண்ணிடணும் அப்படின்னு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஆஃப்டர் ரிலீஸ் இவ்வளோ அவார்டுகள் வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. அதோட நீச்சியாக அந்த அவார்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டைமில் என்னோடய ப்ரொடியூசருக்கு, என்னோடய ஹீரோ சசிகுமார் சாருக்கு, பிரீத்திக்கு, எஸ்பால் சாருக்கு, அத்வைதுக்கு, இன்னும் படத்தில் வேலை பார்த்த எல்லா டெக்னீஷியன், என்னோடய cameraman Madhesh Manickam, editor Raghunandan sir, music director எல்லாத்துக்குமே நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ அங்கே இருந்ததில் ரொம்ப நன்றி. கூழாங்கல் டைரக்டர் சார், உங்கள் படத்தை பார்த்துட்டு நான் நைட்டு ஒரு 12 1 மணிக்கு பார்த்தேன், 3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வரல, மறுபடியும் பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் நீங்கள் சொன்னது எனக்கு அவ்வளோ எனர்ஜியாக அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. மிக்க நன்றி. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். Firstly, thank you Cinema at its Best for this recognition. This is the first award. எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஸோ அம்மா முன்னாடி இந்த அவார்ட் வாங்குறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நம்ம பேரண்ட்ஸ்க்கு ஒரு ப்ரௌட் ஃபீலிங், அது நம்ம பார்த்தாலே எங்களுக்கு சரி ஓகே லைஃப்பில் ஏதோ கரெக்டாக பண்ணுறோன்னு அது தோணும். So thank you for this special moment. And of course எங்கள் டைரக்டர் மந்திரமூர்த்தி சாருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும், because Ayothi is a very special film for me. என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம் அண்ட் அதுலேயே நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. நான் நிஜமாகவே நன்றியுடன் இருக்கேன்.
Thank you.
I am very grateful. Thank you so much to each one of you. Thank you to the audience. உங்கள் அன்பு, உங்கள் எப்ரிசியேஷன் எல்லாத்துக்கும் I am really grateful. இப்படியே எப்பவும் கூட இருங்க. Thank you.